ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி உங்க சைட்ல இருந்தும் சில பேர்லாம் நான் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். சில பேர் புதுசா இருக்கீங்க. உங்களை எல்லாரையும் பார்க்கறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறம் எனக்கு இவரு தெரியல, சாரி, சசி ஓகே, இப்படியே வந்துடுறேன். எனக்கு நான் அப்படி வந்துடுறேன். இவரு ஆமா நிறைய படம் பண்ணியிருக்காரு.
ராஜாராணி பாண்டியன் உங்களோட H2ல
உங்க பையன் தானே இளன், இளனோட அப்பா, டைரக்டர் இளனோட அப்பா இவரு.
இளனுடைய அப்பா.
இவரு என் கூட நிறைய படம் பண்ணியிருக்காங்க. மேடம் கூட நான் போக்கிரி படம் பண்ணது அப்போ 18 இயர்ஸ் கழிச்சு பண்ணியிருக்கேன். அப்புறம் சொன்னாரு தேனப்பன் சாரு, அவர் இப்போதான் ஆக்டரா. அதே மாதிரி சித்ரா லக்ஷ்மண் சார்லாம் சின்ன வயசுலேருந்து எனக்கு அப்பா என்ன சொல்றது, சுரேஷ் சாரு அந்த மாதிரி. அப்புறம் நிறைய கேமராமேன் ஃபர்ஸ்ட் டைம் நான் பண்றேன் டிகே கிட்ட. பட் டிகே வந்து அசிஸ்டண்டா பண்ணியிருக்கேன் மாஸ்டர் உங்ககிட்ட. ஐ மீன் அவருக்கு யாரு, அவர் அசிஸ்டண்டா இருக்கும்போது பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. எந்திரன்ல வெரி டேலண்டட், சூப்பர். நான் ஒரு நாள் பண்ணேன், அதுலயே அவரோட இது தெரிஞ்சிச்சு, வெரி டேலண்டட். நான் நிறைய கேமராமேன் கூட பண்ணியிருக்கேன், நிறைய பெரிய கேமராமேன் கூட எல்லாம் பண்ணியிருக்கேன். அந்த வரிசையில இவர் இருக்காரு டெஃபினட்டா. Is very talented, super super. Editor அவங்க எல்லாம் எனக்கு ஆர்ட் டைரக்டர் எல்லாம் புதுசு. ஸோ யா டெஃபினெட்லி ஆல்ரெடி சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. And Raja, my best wishes, congratulations. அப்புறம் ஹீரோயினோட தான் ஃபர்ஸ்ட் படம் பண்றேன். அதே மாதிரி இந்த 9 பேர் பசங்க இருக்காங்க, நெல் இல்லைங்களே, இந்த யங்ஸ்டர்ஸ் இவங்க கூட பண்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்களை பார்த்தோன்னா நான் எக்ஸைட் ஆயிட்டேன். ஆமா, சூப்பர் சூப்பர். அந்த ஸ்ரீமன், இந்த 40 ஆண்டு கால நட்புன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி ஸ்ரீமன்லாம் ஓ காட், எவ்வளவு வருஷமா friend. Underrated actor, very good actor, super super. நாங்க ரொம்ப வருஷம் கழிச்சு திரும்பி ஸ்ரீமன் கூட பண்றோம். Thanks Sriman. அதே மாதிரி ப்ரொடியூசர் சார் எல்லாரும் அவரை பத்தி சொல்லிட்டாங்க. அது வெளியில அந்த பூஜை பண்ணும்போது நல்லா வேண்டிக்கோங்கன்னாங்க. நான் வேண்டிக்கிட்டேன், இந்த கம்பெனில இன்னொரு 3 நாள் படம் பண்ணா நல்லா இருக்குமே அப்படின்னு. Brilliant, brilliant man, brilliant. And அது எல்லாரும் சொன்னாங்கல்ல பிளான் பண்றதெல்லாம் very brilliant. Thank you sir, thank you sir, nice. உங்க கூட ஒர்க் பண்றது எனக்கு சந்தோஷம். மற்றவங்க எல்லாரும் கூடயும் thank you, thank you. உங்க எல்லாரும் சந்தோஷம்.